ஹஸ்ரத் முஆத் இப்னு ஜுஹ்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் அல்லாஹு தாலாவுடைய பாதையில் 1000 ஆயத்துக்களை ஓதுவார்களோ அல்லாஹு தாலா அவரை நபிமார்கள், சித்தீகீன்கள், ஷஹீதுகள் மற்றும் நல்லவர்களுடைய கூட்டத்தில் எழுதிவிடுகின்றான். சுஹான்லாஹ் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அல்லாஹு தாலாவுடைய பாதையில் திக்ரு செய்வதின் நன்மை அல்லாஹு தாலாவுடைய பாதையில் செலவு செய்வதின் நன்மைகளை விட 700 மடங்கு இரட்டிப்பாக நன்மைகள் கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். மற்றொரு அறிவிப்பில் 7 லட்சம் மடங்கு நன்மை இரட்டிப்பாக கொடுக்கப்படுகிறது என்று வந்துள்ளது. நூல் முஸ்னத் அஹ்மத். இன்ஷா அல்லாஹ் தீனுடைய விஷயங்களை அதிகமாக ஆர்வத்தோடு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. குர்ஆன் சரியான முறையில் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். ஜஸாக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.